சினிமா அரசியல் எதுக்குமே உதயநிதி ஸ்டாலின் சரிப்பட்டு வரமாட்டார். நடிகை விந்தியா பேட்டி. நடிகை விந்தியா ரீசண்டாக ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவில் மூத்த நிர்வாகிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த கட்சிக்காக கடுமையாக உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் எப்படி டைரக்டாக அமைச்சர் ஆனார், எப்படி ஒரு துணை முதல்வர் ஆனார்? இன்னாரோட மகன் இன்னாரோட பேரன் என்ற ஒரே காரணத்தினால திமுகவில் மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கார். அந்த பொசிஷனுக்கு அவர் தகுதியே இல்லை. அவங்கக்கிட்ட இருந்த அதிகப்படியான பணத்தை வச்சு தான் அவர் ரெட் ஜெயண்ட் மூவின்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடித்தார். எதுலேயுமே அவருக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கல. அவங்கக்கிட்ட இருந்த பணம் மட்டும்தான் வெளியானதை தவிர அதன் மூலியமாக ஒரு திறமையின் காரணமாக அவருக்கு ஒரு அடையாளம் கிடைக்கல. அரசியல்லையும் அதே மாதிரி தான். இன்னாரோட மகன் இன்னாரோட பேரன் என்ற ஒரே காரணத்தினால்தான் மக்கள் அவர் முகத்தை ஏற்றுக்கிட்டாங்க. மற்றபடி அவர் ஒன்றும் இல்லை. தனிப்பட்ட முறையில் உதயநிதி ஸ்டாலின் என்பவர் அவருக்குன்னு ஒரு அடையாளம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் சொல்லுங்கள், துணை முதல்வர் மற்றும் நாளைய முதல்வர் பதவிக்கு உதயநிதி ஸ்டாலின் பொருத்தமானவரா அல்லது பொருத்தமற்றவரா?